மழை பெய்கிற மாதிரி இருக்குங்களா? நான் வந்து வேகமாக துணி எடுத்துகிட்டு போயிட்டேன். நம்ம பக்கத்து வீட்டு ஃப்ரெண்டு இப்போ தான் வராங்க. மழை பிடிச்சிக்கிச்சு. நான் துணி எடுத்துகிட்டு நிற்கிறேன். அவங்க இப்போ தான் எடுக்கிறாங்க. பாவம் அந்த அண்ணா மழையில நனைச்சிக்கிட்டு வேலை பார்க்குறாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் பாருங்கள், நல்லா செம்ம மழை பெய்ய போகுது. இது என்னுடைய ஓல்டு வீடியோ தான், இப்போ போஸ்ட் பண்ணுறேன். ஏன்னா என்னுடைய கொஞ்சம் மொபைல் ப்ராப்ளமாக இருந்துச்சு. இந்த எடிட்டிங் அதுக்கெலாம் கொஞ்சம் டைம் எடுத்துருச்சு. இப்போ தான் மொபைல் கொஞ்சம் சரி பண்ணியிருக்கேன். பசங்க வந்து தூக்கி போட்டு ஒரே அமர்க்களம் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால தான் லேட்டாக நான் போஸ்ட் பண்ணுறேன் வீடியோஸ் எல்லாம். எனிவேஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சென்னைக்கு வந்ததுக்கப்புறம் முதல் வீடியோ இது என்னோடது. செம்ம மழை.
பின்னாடி வந்துரு.
நாங்கள் கேரளாவிலேருந்து வரும்போது கொண்டு வந்த பலாப்பழம் எங்கள் மச்சனை கட் பண்ணுறாங்க. ஸோ என்னோடய வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இது நாங்கள் கொண்டு வந்தது. கட் பண்ண முடியாமல் கட் பண்ணிகிட்டு இருக்காங்க. தேங்காய் எண்ணெய் தடவிட்டு தான் கட் பண்ணுறாங்க. இவர் இதில் ஸ்பெஷலிஸ்ட், நல்லாவே கட் பண்ணுவார்.
என்னது அது? குருவாயூரா ஏதோ ஒரு கோவில் தான், அம்மன் கோவில்.
என் ஹஸ்பண்டும் என் மச்சனும் தான் இந்த வீட்டில் ரெண்டு பேரும் பேச்சுலராக பதினஞ்சு வருஷம் லைஃப் லீட் பண்ணியிருக்காங்க ஒன்றாவே. நான் வந்து ஒரு மூ நாலஞ்சு வருஷம் இவர் கூட இருந்தேன். அதுக்கப்புறம் இவர் துபாய் போயிட்டார்.
என்ன தடவை நீ வெட்டி வச்சுல?
ம்.
ஏன் அவ்வளோ
பாதி பழுத்திருக்கே.
ம். என்ன?
மாங்காய் சக்கா. ம். இனிப்பு எப்படி
ம். ரொம்ப கம்மியாக தான் இருக்கு.
பழுக்கணும்ல? ம்.
கொஞ்சம் பழம்.
அவசரப்பட்டுட்டோமோ? ம். இன்னும் ரெண்டு நாள் தான் இல்லை, சாயங்காலம் வெயில் இல்லை, இல்லைன்னா காலையில் ஆகிட்டு இருக்கும் அது.
ரெண்டு நாளும் தேவையில்ல.
நாளைக்கு நாளைக்கு
ஏசம்மா சொல்லுங்க. இந்த ஊருக்கெல்லாம் போயிட்டு வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த க்ளீனிங் ப்ராசஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அதுதான் நமக்கு பெரிய டஃப்பாக இருக்கும். எல்லாத்தையும் எடுத்து க்ளீன் பண்ணி ரெடி பண்ணுறது. அதுக்கு தான் ஊருக்கு போனோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டூ த்ரீ மந்த்ஸ் நம்ம இருக்கோம்னா அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அகெயின் நம்ம ரிட்டர்ன் வந்துட்டு ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணணும்.
Cycle, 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 cycle.
ஆ okay okay cycle yes ஆ எல்லாமே இப்போ நாங்கள் க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கோம். ஊரில் இருந்துட்டு இப்போ ரிட்டர்ன் வந்தப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லும் வாடி போய் கிடக்கு. எங்கே தான் எங்கள் மாமியார் போட்டு விட்டு போனாங்க. நீங்கள் ஓல்டு வீடியோவில் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். இப்போ பாருங்கள், ஒன்றுமே இல்லை. அடிக்கிற வெயில் அந்த மாதிரியா, இது வர வெட்ட வெளிச்சமாக இருக்கா, செம்ம வெயில், ஒன்று தாங்கலை. இங்கே ஒரு ஷெட் மாதிரி போட்டிருந்தா தான் அது ஃபினான்ஷியலி இப்போ நம்ம கொஞ்சம் கஷ்டத்தில் இருக்கோன்றதுனால அதை இன்னும் போடலை. இப்போதைக்கு மட்டும் நாலு செடி வச்சு கொடுத்தாங்க. அந்த நாலு செடியை கூட என்னால் பாதுகாக்க முடியல. அது என்னோடய மிஸ்டேக் இல்லை, அது ஊருக்கு போனதுனால ஒரு டூ மந்த்ஸ் நாங்கள் அங்கே ஸ்டே பண்ணிட்டோமா, அதனால் வந்த இதுதான். அத்தி மரம் இது நமக்கு வேலை வைக்கிது. அடுத்தது பாருங்கள், அத்திக்காய் கூட்டெல்லாம் பண்ணலாம், நல்லாயிருக்கும். எங்கள் மாமியார் இருந்திருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெட்டிருக்க மாட்டாங்க. இந்த மாங்காய் கண்ணை தான் அண்ணன் கேட்டிருக்காங்க. நீ மொட்டை மாடியில் வச்சிருக்க, இது வேண்டாம் எனக்கு கொடுமா அப்படின்னு இருக்காங்க. இது கொடுக்கணும் அவருக்கு. பப்பாயாவும் கேட்டிருக்காங்க, அதையும் கொடுக்கணும். இது எங்கள் மூ ரெண்டாவது மூத்தார் ஒய்ஃப் இருக்காங்க இல்லையா, அவங்க கொடுத்து விட்டாங்க பிரியாணி இலை. அது ஒரு வளருது. பிள்ளைம்மா டைல்ஸ் வச்சுட்டு வாங்க தங்கம். ஆ வேண்டாம் பாவம், என் புள்ள கூட வேலை பார்க்குது.
இது அடுத்த நாள் வீடியோ. வேறு ஒரு பொருள் வாங்குறதுக்காக ஷாப் போயிருந்தோம். ஆன் the வேன்னு சொல்லிட்டு இங்கே வந்துட்டோம் நாங்கள்.
லாஸ்ட் நாள் தான் லாஸ்ட் நாள். பா பார்க் எங்க?
மரத்துக்கு நடுவில் விட்டுடுங்க, நல்ல நிழலா.
அவ்வளோ நடக்கணுமே.
பரவாயில்ல நடந்துக்கலாம், ஆனால் கார் கொஞ்சம் சில்லுன்னு இருந்தால் ஓகே தான். எந்தடி அம்மா? நாங்கள் செம்மொழி பூங்காக்கு வந்திருக்கோம்.
வாங்கிட்டு வந்துருக்கலாம்
என்னது நான் தான் சொன்னேன்ல, கேட்டிங்களா?
சாப்பாடு வாங்கி.
என்னோடய ஹேண்ட்பேக் அவர் எடுத்துக்கிட்டாரா, அவர் தான் எடுப்பேன்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டாங்க என் பையன். சடனாக டிசைட் பண்ணி தான் வந்தோம். சும்மா காருக்கு வந்துட்டு அக்சசரிஸ் வாங்கலாம்னு சொல்லிட்டு வந்தாங்க.
பேக் வேண்டாம், அது ஒயிட் இருக்கு, அம்மா எடுத்துக்கிறேன். அச்சோட வாட்டர் பாட்டில் இருக்கு, ப்ளீஸ். நான் ஹஸ்பண்ட் கிட்ட சொன்னேன். பசங்க இப்போ மணி பார்த்தீங்கன்னா ஒன் தேர்ட்டிக்கு மேலே ஆகுது.
அம்மா
ஃபுட் ஏதாவது சாப்பிட்டுட்டு போயிடலாம், ஸ்நாக்ஸ் ஏதாவது வாங்கிக்கலாம் அப்படின்னு வேண்டான்னுட்டாங்க. அப்புறம் பார்த்தா இப்போ ஃபீல் பண்ணுறாங்க. என்ட்ரன்ஸ் இதுதான். என் ஹேண்ட்பேக் வேணும்னு என் பையன் ஒரே அட்டம், புதுசு இல்லை அதனால வேணுமா. ஃபஸ்ட் டைம் வரோம் நாங்கள், அதுவும் ஃபேமிலியோடு வரோம். அன்எக்ஸ்பெக்டட் தான், எதுக்கோ வந்து எதுக்கோ வர மாதிரி ஆயிடுச்சு. மூணு ஹவருக்கு நூறுரூபா பார்க்கிங் ஏரியா.
நாங்கள் ஒரு வீடியோ பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஆ
பார்க்கு பார்க்கு வா. அங்கிட்ட குட்டியோல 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 குட்டியோல
அவருக்கு ஏதாவது கையில் பிடிக்கணும். இப்போ
டிக்கெட்டுங்க
கையில் இருக்கு. இதெல்லாம் என்ட்ரன்ஸ். இனி தான் நம்ம உள்ளே போகிறோம். டிக்கெட் எடுத்தாச்சு. வந்துட்டேன் வந்துட்டேன். பரவாயில்ல, நிறைய க்ரௌடு இருக்கு நம்ம வந்த அன்னைக்கு.
ஆ
இது என்ன ஸ்விம்மிங் பூலா? தண்ணி ஊற்றி வச்சா கூட பசங்க ஏதாவது விளையாடுவாங்க.
பசங்கள்லாம் விளையாட மாட்டாங்க, யாருக்குமே.
ஆ நல்லா இருக்கானா? நல்ல வெயில் ஒன்று.
அங்கே உள்ளதான் போகணும்.
பசங்க இருக்காங்க, விளையாடுறாங்க. ம்
இங்க அவ்வளோ இருட்டு இல்லை.
நல்லா இருக்கு. நம்மள யார் வரவேற்கிறாங்க பாருங்க. பூங்கா அலுவலகம்.
ஸ்டால் இருக்குன்னாங்க, ஒரு ஸ்டாலையும் காணும்.
என்னதுங்க?
ஸ்டால் எங்கே இருக்குன்னாங்க?
அதுதான் ஸ்டால் நினைக்கிறேன். அது போங்க, அங்கே ஃப்ரண்ட்டுக்கு மூவ் ஆன் பண்ணுங்க.
போடுங்க.
பசங்க விளையாடுறாங்க.
வேற என்ன மச்சான்? ஒன்றும் இல்லை,
ரொம்ப குட்டியாக இருக்கிற மாதிரி இல்லை, பெருசாக ஒன்றும் இல்லை.
இன்னும் இருக்குடி அந்த பக்கம்.
ஆ உச்சி வெயிலில் வந்துட்டோம். பட்டு போய் விளையாடுறியாடாம்மா? ஆ
ஸ்டால்லாம் எங்க இருக்கு? அது
பசங்களுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஒரு ஷாப்பை தேடி போயிட்டு இருக்கோம். ஏன்னா தெம்பா ஜூஸு கீஸு குடிச்சிட்டு பையன் விளையாடட்டும் அப்படின்னு. பாம்புல காலையிலேருந்து ஒன்றும் சாப்பிடல. ஆவின் பார்லர்.
ஐஸ் என்ன இருக்கு மேடம்? ஆ கொடுங்க. பட்டர் ஸ்காட்ச் அந்த மாதிரி ஃப்ளேவர்.
ஆ ஓகேண்ணா.
இது ஒன்று, அது ஒன்று. இப்போதைக்கு ஒன்று கொடுங்க.
எனி
உனக்குண்ணா சரி, ரெண்டு கொடுங்க.
பட்டர்ஸ்காட்ச்
ஒன்று
குழந்தைங்கள கூட்டிகிட்டு போகும்போது பிளானோட போகணும். நாங்கள் வந்துட்டு வேறு ஒரு விஷயமா வந்து உள்ளே வந்துட்டோம். அதனால தான் பசங்க பாவம்.
வந்துட்டோம், என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ம் வாடம்மா வாடம்மா, தங்க பிள்ளை வருவானா வருவானா? Come on come on come on. Super. வாங்க, அம்மா பிடிச்சிக்கிறேன், அம்மா பிடிச்சேன், வாங்க. பயப்படாத வா, பயப்படாத, அம்மா இருக்கேன். அப்படியா? ஐயோ பொண்ணு செம்ம ஹாப்பி, மண்ணில் விளையாடிட்டு இருக்காங்க.
பிடிச்சா விடுறதுட்டா
பல தடைகளை தாண்டி நடந்து வராங்க. என் பையன் மேலெல்லாம் போயிட்டு சுத்துறதுக்கு போயிட்டாங்க. வா
அப்பா മെല്ലെ കയറാ കേട്ടോ, മെല്ലെ കയറ്, മെല്ലെ കയറ്, താഴെ വീഴാൻ പാടില്ല. നോക്കി കയറ്.
பார்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்று காலையில் வரணும், இல்லைன்னா ஈவினிங் டைமில் வரணும். இந்த மாதிரி உச்சி வெயிலில் வரக்கூடாது. நாங்கள் வந்துட்டோம். அந்தளவுக்கு க்ரௌடு இல்லை, ஓரளவுக்கு க்ரௌடு இருந்துச்சு. வெயிலுன்றதுனால பசங்களும் டயர்ட். பாப்பாவுக்கும் வந்து விளையாடணுமா, பாப்பாவும் அவங்க அண்ணன் எங்கெல்லாம் போகிறாங்களோ அவங்கெல்லாம் பின்னாடி போனாங்க. பையனை ஹஸ்பண்ட் பார்த்துக்கிட்டாங்க, பொண்ணை நான் பார்த்துக்கிட்டேன். பாப்பா வந்து மண்ணில் நடக்கிறதுக்கு என்ஜாய் பண்ணாங்களா, அதனால் செருப்பெல்லாம் கழட்டிட்டு நடக்க விட்டேன். செருப்போடு போட்டால் விழுறாங்க, அதனால். என் பையன் விளையாட ஆரம்பித்ததும் பசங்க வர ஆரம்பிச்சிட்டாங்களா, அதனால் அவருக்கு வந்து கம்பெனி கிடச்சிருச்சு. அதனால் வரமாட்டேன்னு ஒரே ஆட்டம். ஸோ அவருக்காகவே இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தோம். ஹஸ்பண்டுக்கு வந்து செம்ம பசி, எப்படா போகலான்னு இருந்தார். பையனுக்காக அப்படியே கொஞ்சம் நேரம் விளையாட.
எங்க பையனை காணோம்?
അത് വേണ്ട, ഇത് കയറ്. കയറിട്ട് വീണോ? കയറ്
கேட்டேஸ் கொடுக்குறாங்க மகனுக்கு ஏறுறது எப்படின்னு சொல்லிட்டு.
കയറ് കയറ്.
எங்க போறோமா?
இதெல்லாம் லவ் பண்ணிட்டு வந்து உட்காராங்களா? கரெக்டாக.
யாருக்குமே இங்க வந்தவங்களுக்குலாம் அந்த இஷ்டமே இல்லை.
ஆ
இப்ப பாருங்க எங்க போறாங்கன்னுட்டு.
வேணாமா?
பயப்படுறாரா? அது உனக்கான இடம் இல்லை. நல்ல வெயில், இந்த டைம்ல வந்திருக்கவே கூடாது. காத்தும் இல்லை, வெளுத்து கொட்டுது. அப்பா எப்படா வீட்டுக்கு போகணும்னு இருக்கு. பாப்பா பாருங்க எப்படி நடக்கிறாங்கன்னுட்டு.
നിക്കണ്ടല്ലോ.
அவ்வளோதான், கிளம்பிட்டோம். வேற ஒண்ணுமே இல்லை. இங்கே வந்தோம், பையனை விளையாட வச்சோம், கிளம்பிட்டோம். ம் வாத்து வாத்து ஆ
செம்மொழி செம்மொழி.
ஆ